அனைவருக்கும் வணக்கம். இனிமேல் யாரையும் கழுதை என்று மறந்து கூட திட்டிவிடக்கூடாது. ஏனென்றால் சண்டிகரில் வளர்க்கப்படும் ஒரு பிரத்யேக கழுதை ரூபாய் 10 லட்சத்திற்கு விலை போகிறதாம். மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறதாம். கேட்கவே ஆச்சரியமாக இருக்கிறதா? நாட்டில் உள்ள மற்ற கழுதைகளை காட்டிலும் 7 இன்ச் உயரம் அதிகமாக இருப்பதால் பார்ப்பதற்கு சிறிய குதிரை போல் இருக்கிறது. இது குறித்து இந்த கழுதைகளை வளர்க்கும் ஹரியானாவின் சோனேபெட் நகரைச் சேர்ந்த ராஜ் சிங்கிடம் பேசிய போது, என்னுடைய கழுதைகள் சாதாரண கழுதைகள் போல் அல்ல, மற்ற கழுதைகளை விட 7 இன்ச் உயரமானது என்பதால் சிறப்பு வாய்ந்தது. இதற்கு திப்பு என பெயர் வைத்திருக்கிறேன். வழக்கமாக கழுதைகள் விலைக்கு விற்றால் ரூபாய் 1 லட்சம் வரை மட்டுமே போகும். ஆனால் என் கழுதையை வாங்குவதற்கு ரூபாய் 10 லட்சம் வரை விலை கேட்கிறார்கள். இந்த கழுதைகள் மூலம் பல புதிய கலப்பினங்களை உருவாக்கி வருகிறோம். இந்த கழுதையை விலைக்கு கேட்டு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசத்தில் இருந்து வியாபாரிகள் வந்துவிட்டார்கள். ஆனால் நான் தரவில்லை. என் திப்புவுக்கு நாள்தோறும் 5 கிலோ உளுந்தம்பருப்பை ஊற வைத்து கொடுக்கிறேன். 4 லிட்டர் பால், 20 கிலோ பச்சை புல் ஆகியவற்றை உணவாக அளிக்கிறேன். அதிலும் உளுந்தம்பருப்பை திப்புவுக்கு மிகவும் பிடிக்கும். ஏறக்குறைய நாள்தோறும் திப்புவுக்காக ரூபாய் 1000 வரை செலவு செய்கிறேன். மேலும் மாலையில் திப்புவை அழைத்து கொண்டு கண்டிப்பாக நடைப்பயிற்சிக்கும் செல்வேன். அங்கு சிறிது நேரம் சுதந்திரமாக நடமாட விடுவேன். இனப்பெருக்கத்திற்கு திப்புவுக்கு ஒரு முறைக்கு ரூபாய் 10,000 வரை கட்டணம் வசூலிக்கிறேன். இதன் மூலம் பிறந்த குட்டிகளையும் நான் ரூபாய் 3 லட்சம் முதல் 3.5 லட்சம் வரை விலைக்கு விற்கிறேன். என்னை பொறுத்தவரை திப்புவுக்கு விலை மதிப்பே கிடையாது. என் திப்புவுடன் மற்ற கழுதைகளை இணை சேர்க்க ராஜஸ்தான், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களில் இருந்து வியாபாரிகள் வருகிறார்கள். இதன் மூலம் மாதத்துக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடிகிறது என தெரிவித்துள்ளார். பிறந்தாலும் கழுதையாக பிறக்க வேண்டும். நன்றி.